Mahinda குடும்பத்துக்கு பேரடி. புதிய அரசாங்கத்தின் கீழ் முதல் வழக்கு Namal ராஜபக்சவுக்கு. கடும் சோகத்தில் mahinda anurakumara காட்டிய அதிரடி. அனுரவின் ஆட்சி ஆறு மாதங்களே. கோட்டபாய வழியில் பயணிக்கும் anurakumara முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பரபரப்பு தகவல். அனுரவுடன் தமிழ் தேசிய கட்சிகளை இணைக்கும் முயற்சியில் இந்தியா. முக்கிய தருணத்தில் இந்திய தரப்பை சந்திக்க தயாராகும் தமிழ் தேசிய கட்சிகள். புலமை பரிசில் சர்ச்சை முடிவு எட்டப்பட்டது. கசிந்த மூன்று கேள்விகள் தொடர்பில் எடுக்கப்பட்ட இறுதி முடிவு. மதுபான சாலை அனுமதிக்கு இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம். கசிந்த பரபரப்பு தகவலால் நடுக்கத்தில் முக்கிய புள்ளிகள். புதிய ஜனாதிபதியிடம் ரஞ்சன் ராமநாயக்க விடுத்த கோரிக்கை. கடிதத்தில் இருந்தது என்ன தெரியுமா? வரி செலுத்தாதவர்களுக்கு விசேட அறிவிப்பு. நாடு முழுவதும் அமுலாகும் அவசர சட்டம். பிரதமர் ஹரணிக்கு ஏற்பட்டுள்ள கடும் கோபம். அரசு அதிகாரிகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு ஏற்படவுள்ள சிக்கல். மது உரிமங்கள் வழங்கப்பட்டதாக எழுந்த சர்ச்சை. நடந்தது என்ன? வீடொன்றுக்குள் puthayal தோண்டிய குற்றச்சாட்டில் ஐவர் கைது. தடுப்பு காவலில் வைத்து விசாரணை. வானிலை தொடர்பில் கடற்றொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. பொதுத் தேர்தலில் இலங்கையில் களமிறங்க தயாராகும் டக்ளஸ் அணி. வெளியான வினோத அறிவிப்பு. சவுதியில் இறந்த மனைவியின் உடலை மீட்டுத் தருமாறு கணவன் கோரிக்கை. பிள்ளைகளுடன் கடும் வறுமையில் வாழும் குடும்பம். ஸ்ரீலங்கா மீது பிரியம் வைத்த பிரித்தானிய கடற்படை அதிகாரியின் இறுதி ஆசை. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் திருகோணமலையில் கரைக்கப்பட்ட அஸ்தி. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய செய்ததை தற்போதைய ஜனாதிபதி anurakumara செய்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். கோட்டபாய ஜனாதிபதி அலுவலகத்தில் இருந்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது வாகனங்களை வேறு நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் மதிய உணவு நேரத்தை குறைத்தார். பாலுக்கு பதிலாக தேநீர் வழங்கினார். ஜனாதிபதி மாளிகைக்கு பதிலாக ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தார் என அளுத்கமகே தெரிவித்துள்ளார். மிகுந்த எதிர்பார்ப்புடன் அரசாங்கம் அமைக்கப்பட்ட போது மக்கள் இருந்ததாகவும், ஆனால் அரசாங்கத்தை நடாத்துவது மிகவும் கடினமாக இருந்ததாக தெரிவித்த அளுத்கமகே ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கும் இதே நிலையே ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி பரந்த கூட்டணியை உருவாக்கி பொதுத் தேர்தலில் வலுவான எதிர்க்கட்சியை கட்டியெழுப்புவேன் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் தேசிய கூட்டணி உருவாக்கப்படும் எனவும் அளுத்கமகே குறிப்பிட்டுள்ளார். விக்ரமசிங்க புதிய கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை அல்லது தேசிய பட்டியலிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு வரப்போவதில்லை என தெரிவித்துள்ளதாகவும் அளுத்கமகே மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மின்சார தனியார் கம்பெனியின் நலன்புரி திணைக்களத்திற்கு சொந்தமான மொன்ரோ ஜீப் வாகனம் ஒன்று ஜனாதிபதி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச அனுராதபுரத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக அனுராதபுரத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு பழுது பார்ப்பதற்காக அனுப்பி வைக்கப்படும் என கூறி பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. namal ராஜபக்ச தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கடந்த இருபத்தி ஏழாம் திகதி கொள்ளுப்பட்டி போலீசார் கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலிக்கு அறிவித்திருந்தனர். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்சவின் கூட்டத்தின் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக இலங்கை மின்சார சபையின் தனியார் கம்பெனியின் நலன்புரி திணைக்களத்திற்கு சொந்தமான வாகனம் பழுதுபார்ப்பு பணிக்கு அனுப்பப்படுவதாக தெரிவித்து முறைப்பாடு கிடைத்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடு மற்றும் விசாரணை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்து வாகன சாரதியின் தொலைபேசி பதிவுகளை பெற்றுக்கொள்ள கொள்ளுப்பட்டி போலீசாரின் கோரிக்கைக்கு கொள்ளுப்பட்டி போலீசார் அனுமதி வழங்கியிருந்தனர். வாகனம் பராமரிப்புக்காக கராச்சிக்கு அனுப்பப்படும் எனவும் அதன் பின்னர் ஹொரோபத்தானையில் உள்ள தனது வீட்டில் வேலை இருப்பதாக கூறி அங்கு செல்வதாக சாரதி தெரிவித்ததாகவும் இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு பின்னர் சாரதி வெளியில் சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் திகதி அனுராதபுரத்தில் இடம்பெற்ற namal ராஜபக்சவின் கூட்டத்தின் பிரச்சாரத்திற்காக இந்த வாகனம் அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமாரவின் வழிகாட்டலில் வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்பவர்களை கைது செய்ய கட்டளையிட்டதன் பிரகாரம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய ஜனாதிபதியாக anurakumara பதவியேற்றதன் பின்னர் இடம்பெறும் முதல் கைது நடவடிக்கையாக இது அமையும் எனவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரை இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இந்திய உயர்ஸ்தானிகர் sandosh ja Tamil தேசிய கட்சிகளை அழைத்து கொழும்பிலுள்ள இந்திய தூதரக அலுவலகத்தில் இன்று பிற்பகல் கலந்துரையாட உள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ் தேசிய கட்சிகளுடனான இந்திய தூதுவரின் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. புலமைப்பரிசில் பரீட்சையில் கசிந்த மூன்று வினாக்களுக்கு அனைத்து தரமைந்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண்கள் வழங்கப்படும் என கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு அறிவித்துள்ளது. கசிவு குறித்து நிபுணர் குழுவின் விசாரணையை தொடர்ந்து நேர்மையை உறுதிப்படுத்த இந்த நடவடிக்கை எடுக்க அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. ஒரு சில மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்குவதற்காக சில ஊழல் மிக்க கலால் அதிகாரிகள் அண்மையில் இருபது மில்லியன் ரூபாய் வரை கோரியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி செயற்பாட்டாளர் நேற்று தெரிவித்தார்.
என்பிபி நிர்வாக சபை உறுப்பினர் வசந்த சமரசிங்க கூறுகையில், மதுபான சாலைகளுக்கு இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பான குரல் பதிவுகள் தங்களிடம் உள்ளன. இந்த ஊழல் பேரங்கள் காரணமாக அரசுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கலால் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளோம் என்றும் சமரசிங்க கூறினார். இதேவேளை மதுபான போத்தல் மோசடியில் போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய கலால் திணைக்கள அதிகாரிகள் சிலர் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட வார இறுதியில் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு எச்சரிக்கை விடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழர் பகுதியில் கிளிநொச்சியில் புதிதாக முளைத்த மதுபான நிலையங்களுக்கு எதிராக மக்கள் சமூக வலைதளங்களில் பெரும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு செய்தியொன்றை அனுப்பி வைத்துள்ளார். தமக்கு முழுமையான அளவில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு ரஞ்சன் ராமநாயக்க ஜனாதிபதியிடம் கோரியுள்ளார். சமூக ஊடக பதிவொன்றின் மூலம் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தமக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு நேரடியாக கேளாது ஜனாதிபதி அனுரகுமார தமக்கு பூரண பொது மன்னிப்பு வழங்குவாரா தம்பி என முகநூலில் பதிவிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ரஞ்சன் நாடு திரும்பும் வழியில் இந்த பதிவினை இட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. நீதிமன்றத்தை அவமரியாதை செய்த குற்றத்திற்காக ரஞ்சன் ராமநாயக்கவிற்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பின்னர் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட போதிலும் அவருக்கு பூரணமாக மன்னிப்பு வழங்கப்படவில்லை. இதனால் அவரினால் தேர்தல்களில் போட்டியிட முடியாத நிலை காணப்படுகின்றது. நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் ரஞ்சன் ராமநாயக்கவுக்கு பூரண பொது மன்னிப்பு வழங்கப்படுமா என புதிய அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி செலுத்த வேண்டிய ஒவ்வொரு நபரும் வரியையும் இன்றைக்குள்ளதாவது இன்று முப்பதாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவரேனும் வரியை செலுத்த தவறினால் அல்லது தாமதப்படுத்தினால் அவர் சட்டத்தின்படி அபராதம் மற்றும் வட்டி விதிப்புக்கு உட்படுத்தப்படுவார் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் எந்த ஒரு நபரும் செலுத்த வேண்டிய வரிகள் நிலுவையில் இருந்தால் அவை அனைத்தும் அக்டோபர் முப்பதாம் திகதி அல்லது அதற்கு முன்பு செலுத்தப்பட வேண்டும். அன்றைய திகதிக்கு பின்னரும் செலுத்தப்படாத வரிகள் இருப்பின் அவற்றை மீளப் பெறுவதற்கு உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் பிரகாரம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்ளும் அனைத்து நியமங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டி அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களையும் மல்வத்து மகாநாயக்க தேரர்களையும் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் தனது அரசாங்கத்தின் கீழுள்ள அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டால் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்று பிரதமர் கூறியுள்ளார். அத்துடன் பொதுத் தேர்தலுக்கு நன்கு தயாராகி வரும் அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வழங்கிய வெற்றியை வழங்கிய மக்கள் நாடாளுமன்றத்திற்கும் சிறந்த அணியை தெரிவு செய்வார்கள் என நம்புவதாகவும் பிரதமர் மேலும் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சட்டவிரோதமாக அதிகளவான மது அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படும் கூற்றுக்கள் பொய்யானவை என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் அரசாங்கத்தின் கொள்கை முடிவிற்கிணங்க நூற்றி எழுபத்தி இரண்டு மது உரிமங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் வழங்கப்பட்டுள்ள இந்த நூற்றி எழுபத்தி இரண்டு அனுமதி பத்திரங்கள் மூலம் இரண்டு தசம் இரண்டு பில்லியன் ரூபாய்கள் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மேலும் கிளிநொச்சியில் திடீரென முளைத்த பல மதுபான நிலையங்கள் பற்றியும் அதன் உரிமையாளர்கள் தொடர்பிலும் கடும் சர்ச்சை நிலவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வீடொன்றுக்குள் puthayal தோண்டிய குற்றச்சாட்டில் கைதான ஐந்து சந்தேக நபர்களையும் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ளுமாறு கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் ஏ எல் ஏ நதீர் உத்தரவிட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாண்டிருப்பு திருவள்ளுவர் வீதி பகுதியில் வீடொன்றுக்குள் puthayal தோண்டிய குற்றச்சாட்டில் ஐவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். சிலர் வீடொன்றுக்குள் puthayal தோண்டுவதாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் ஜே எஸ் கே வீரசிங்க தலைமையிலான போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல் ஒன்றிற்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கைதான ஐந்து சந்தேக நபர்களையும் கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் ஏ எல் நதீர் முன்னிலையில் ஆஜர்படுத்திய வேளை சந்தேக நபர்களை எதிர்வரும் திங்கட்கிழமை வரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தார். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து puthayal தோண்டுவதற்கு பயன்படுத்திய பூஜை பொருட்கள், மண்வெட்டி, அலவாங்கு உள்ளிட்ட பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நாட்டின் தென்கிழக்கு கடற்பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடற்றொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பகுதிகளில் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது மணித்தியாலத்திற்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இ பி டி பி கட்சி கொழும்பில் போட்டியிடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நேற்று டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போதே டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார். வவுனியா ஆண்டியா புளியங்குளம் பகுதியில் வசிக்கும் மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் சவுதி நாட்டில் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது உடலை மீட்டுத் தருமாறு கணவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக அவரது கணவர் தெரிவிக்கையில், எனது மனைவி கடந்த இரு வருடங்களுக்கு முன்பாக வேலை விசாவில் சவுதி அரேபியாவிற்கு சென்றார். அனுராதபுரம் பகுதியில் உள்ள முகவர் ஒருவரின் ஊடாகவே அவர் பயணம் செய்திருந்தார். பயணம் செய்த நாளிலிருந்து இதுவரை காலமும் சாதாரண தொலைபேசியில் தான் எம்மோடு கதைத்து வந்தார். அவரது முகத்தை கூட நாம் பார்க்கவில்லை. கடந்த சில நாட்களில் அங்கு வாழ முடியாததாகவும் தன்னை உடனடியாக நாட்டுக்கு திருப்பி எடுக்குமாறும் கூறினார். இது தொடர்பாக பல தடவை அவரை அனுப்பிய முகவரிடம் கூறியும் உரிய பதிலை அவர் தரவில்லை.
இந்நிலையில் எனது மனைவி சில நாட்களாக என்னுடன் தொடர்பினை ஏற்படுத்தவில்லை. நாம் முகவரை அணுகிய போது அவர் சுகவீனமடைந்திருப்பதாக எமக்கு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தார்கள். அவர் இறந்து பதினைந்து நாட்களின் பின்னரே எமக்கு தகவல் வழங்கப்பட்டது. தற்போது மரணமடைந்து நாற்பது நாட்கள் கடக்கின்ற நிலையில் எனது மனைவியின் உடலை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என ஊடகங்களிடம் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் திருகோணமலையில் தனது அஸ்தியை கரைக்க வேண்டுமென்ற பிரித்தானிய கடற்படை அதிகாரியின் விருப்பம் இருபத்தி ஐந்து வருட கால தாமதத்திற்கு பின்னர் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திருகோணமலை ஒன்ஸ்டன்பர்க் முனையத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அரச கடற்படை அதிகாரியான மறைந்த லெப்டினன்ட் நோர்மன் ஸ்கோஃபீல்ட் மற்றும் அவரது மறைந்த துணைவியார் மரியன் ஸ்கோஃபீல்ட் ஆகியோரின் அஸ்தி முழு கடற்படை மரியாதையுடன் கரைக்கப்பட்டதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு மற்றும் ஐம்பத்தி எட்டுக்கு இடையில் லெப்டினன்ட் நோர்மன் ஸ்கோஃபீல்ட் திருகோணமலையில் உள்ள எச்எம்எஸ் ஹை ஃபிளையர் கடற்படை தளத்தில் தகவல் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் இது உலகின் இரண்டாவது பெரிய கடற்படை தளமாக கருதப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் காலமான அதிகாரியின் இறுதி விருப்பத்திற்கிணங்க கடற்படை மரபுகளை பின்பற்றி அவரது மற்றும் அவரது மனைவியின் அஸ்தி மரியாதையுடன் கரைக்கப்பட்டுள்ளது. மகிந்த குடும்பத்துக்கு பேரடி. புதிய அரசாங்கத்தின் கீழ் முதல் வழக்கு namal ராஜபக்சவுக்கு. கடும் சோகத்தில் mahinda anurakumara காட்டிய அதிரடி. அனுரவின் ஆட்சி ஆறு மாதங்களே. கோட்டபாய வழியில் பயணிக்கும் anurakumara முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பரபரப்பு தகவல். அனுரவுடன் தமிழ் தேசிய கட்சிகளை இணைக்கும் முயற்சியில் இந்தியா. முக்கிய தருணத்தில் இந்திய தரப்பை சந்திக்க தயாராகும் தமிழ் தேசிய கட்சிகள். புலமை பரிசில் சர்ச்சை முடிவு எட்டப்பட்டது. கசிந்த மூன்று கேள்விகள் தொடர்பில் எடுக்கப்பட்ட இறுதி முடிவு. மதுபான சாலை அனுமதிக்கு இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம். கசிந்த பரபரப்பு தகவலால் நடுக்கத்தில் முக்கிய புள்ளிகள். புதிய ஜனாதிபதியிடம் ரஞ்சன் ராமநாயக்க விடுத்த கோரிக்கை. கடிதத்தில் இருந்தது என்ன தெரியுமா? வரி செலுத்தாதவர்களுக்கு விசேட அறிவிப்பு. நாடு முழுவதும் அமுலாகும் அவசர சட்டம். பிரதமர் ஹரணிக்கு ஏற்பட்டுள்ள கடும் கோபம். அரசு அதிகாரிகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு ஏற்படவுள்ள சிக்கல். மது உரிமங்கள் வழங்கப்பட்டதாக எழுந்த சர்ச்சை. நடந்தது என்ன? வீடொன்றுக்குள் puthayal தோண்டிய குற்றச்சாட்டில் ஐவர் கைது. தடுப்பு காவலில் வைத்து விசாரணை. வானிலை தொடர்பில் கடற்றொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. பொதுத் தேர்தலில் இலங்கையில் களமிறங்க தயாராகும் டக்ளஸ் அணி. வெளியான வினோத அறிவிப்பு. சவுதியில் இறந்த மனைவியின் உடலை மீட்டுத் தருமாறு கணவன் கோரிக்கை. பிள்ளைகளுடன் கடும் வறுமையில் வாழும் குடும்பம். ஸ்ரீலங்கா மீது பிரியம் வைத்த பிரித்தானிய கடற்படை அதிகாரியின் இறுதி ஆசை. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் திருகோணமலையில் கரைக்கப்பட்ட அஸ்தி.